மேஷராசி மேஷ லக்னத்திற்கு இந்த 2025 வந்து ஒரு தொழிலில் முன்னேற்றம் அடையணும், ஒரு தொழில் நல்லா வரணும், நான் யாருன்னா ஒருத்தரை வந்து கூட்டாளியாக சேர்த்துக்கணும், அந்த கூட்டாளி வந்து எனக்கு நல்லா சிறப்பாக அமையணும், அவங்களோட வந்து ஒரு பிஸ்னஸில் ஒரு நல்ல டீலிங்ஸ் போகணும், இல்லை ஏற்கனவே பிரச்சனை இருக்குது அது தீரணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம்? ஏற்கனவே மேஷத்துக்கு வந்து 10, 11க்குரிய சனி இப்போ 12க்கு போகிறாரு. கண்டிப்பாக பிரச்சனை உண்டு. நம்பகத்தன்மையான ஆட்கள் மேஷத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஏன்னா 3, 6க்குரியவராக புதன் வருவதால். அதனால் இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை தோறும் வரக்கூடிய ராகு காலத்தில் நம்ம வந்து துர்கையை வழிபாடு பண்ணலாம். அதை தாண்டி பழனிமலை முருகனை வழிபாடு செய்வது, பழனிக்கு கீழ் இருக்கக்கூடிய அடிவாரத்தில் இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி, அங்கே தான் முதல்ல போய் முருகனை நமஸ்காரம் பண்ணிக்கணும். அவரை வந்து வணங்கி வரும்பொழுது ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். எலுமிச்சம்பழம் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உங்களுக்கு நீங்கள் கோயில்களுக்கு தானமாக கொடுக்குறீங்களோ, நம்ம வந்து ஒரு 36 பழம் இல்லை ஒரு 9 பழம் 27 பழம் இப்படின்னு நீங்கள் கொடுக்கும்போது உங்கள் சக்திக்கு ஏற்ற வகையில் கொடுக்கும்பொழுது ரொம்ப சிறப்பு. எப்பவும் வந்து ஒரு 3 கனியில் வந்து ஒரு கனியை கோயிலில் வச்சு வாங்கி வந்துடுங்க. அதில் ஒன்று ஜூஸ் போட்டு குடிங்க, ஒன்று சாமி படத்தில் வச்சுருங்க, ஒன்றை வந்து நீங்கள் பேக்கில் வச்சுக்கோங்க. இந்த காலகட்டங்களில் ஏழரை சனியின் ஆரம்ப கட்டம்னு சொல்லியிருக்கிறோம். இதுலேயும் நம்ம வந்து சிறப்பாக கடந்து வந்து இப்போ பிஸ்னஸ்லேயே ஒரு வச்சுருக்குறோம். ஏன்னா சனியுடைய பார்வை 2, 6க்கு வந்துடும். அப்போ அந்த பார்ட்னரால் நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனை இல்லாமல், ஒரு பண விரயம் ஏற்படாமல், அந்த தொழில் செய்கிற இடத்துலையே நம்மளுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கிறதுக்கு, அந்த தொழிலையும் வந்து நம்ம ஒரு டே டு டே லைஃப்பை வந்து சிறப்பாக போகிறதுக்கும் இந்த பரிகாரம் உங்களுக்கு எளிமையான பரிகாரமாக இருந்தாலும் நல்ல சிறப்பான பலன்களை வந்து உங்களுக்கு பெற்றுத்தரும். அதே போல் கோயிலில் விளக்கேற்றுறதற்கு நெய்யும் வந்து தாராளமாக வாங்கி தரும்பொழுது நல்ல தன வருவாய் பண வருவாயை உங்கள் தொழிலில் நீங்கள் வந்து கண்கூடாக காணலாம். மேஷராசி அன்பர்கள் தொழிலில் முதலீடு செய்யும் பொழுதோ இல்லை ஒரு புதிய தொழிலை இந்த காலகட்டங்களை வந்து விரிவுபடுத்தணும் செய்யுன்றது போது நம்ம சுய ஜாதகத்தை வந்து ஆய்வு செய்து கொள்ளணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து நமக்கு சனி விரயஸ்தானத்தில் இருப்பதனால தொழிலில் முதலீடு செஞ்சால் ஒரு விரயமாகும். உடல் உழைப்பை தான் இந்த இடத்துல போடணும். இப்போ புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், இப்போ கூட்டாளியை சேர்க்குறோம் அப்படின்னா அவருக்கும் நமக்கும் அந்த பார்ட்னர்ஷிப் வந்து நல்லா வருமா என்பதை ஜாதகத்தின் மூலம் ஆய்ந்து கொண்டு நம்மளுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்றதையும் அறிந்து கொண்டு தான் முடிவெடுக்கணுமே தவிர அவசரப்பட்டு போய் தொழிலை முதலீடு பண்ணுறது, ஒருத்தரை பார்ட்னராக சேர்த்துக்கிறதுலாம் இந்த காலகட்டம் அவ்வளவு உச்சிதம் கிடையாது. அதிக கவனமும் விழிப்புணர்வும் மேஷராசிக்கு தேவைப்படுகிறது.